நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் என்ன சாப்பிட போகிறோம்னா சிக்கன் பிரியாணி தாங்க வாங்கிட்டு வந்திருக்கோம். ஸோ ரொம்ப நாள் ஆயிடுச்சு பிரியாணி சாப்பிட்டு, ஒரு மாதம் ஆயிருக்கும் நினைக்கிறேன். வாங்க அந்த பிரியாணி எப்படிலாம் இருக்குது அப்படின்னு நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணி விடுங்க, ரொம்ப பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோ. ஸோ நண்பர்களே, நமக்கான பிரியாணி சுட சுட இருக்குது. ஒரு சால்னா போட்டு கொடுத்துருக்கலாம். ஸோ சால்னா வாங்க மாட்டாங்க, கவர் எடுக்கிறதே பெரிய வேலையாக இருக்குது. ஸோ எடுத்தாச்சு. வாழையில இருக்கா, கவரில் இருக்கா? கவரில் தான் வச்சுருக்காங்க. So bad. வாழை இலைன்னா கொஞ்சம் சூப்பராக இருக்கும், பரவாயில்ல. அடாடா, வாழை இலை தான் வச்சுருக்காங்க. வாழை இலையும் ப்ளஸ் கவரும் வச்சுருக்காங்க. என்ன ஒரு சேஃப்டியாக இருக்குது. வா, சூப்பரில். சுட சுட அப்படியே ஆவி பறக்க இருக்கு பாருங்க. வா, ஆமாம், தயிரை வந்து வெங்காய பச்சடி மட்டும் இலையில வச்சுருக்காங்க, வாழை இலையில. அடா எப்படி இருக்கு? வா, இதை அப்படியே நகட்டணும்னு வைங்களேன். இங்கே இருக்க அழகான லெக் பீஸு ப்ளஸ்ஸு சிக்கன் பிரியாணி எப்படி இருக்கு பாருங்க. சூப்பராக இருக்குல்ல? இந்த வாழை இலையிலையும் பிரியாணி வச்சு விட்டீங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். உங்களுக்கு 100க்கு 100 மார்க் போட்டுக்கலாம். ஸோ டேஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிருவோமா? இருங்க நண்பர்களே, நம்ம இப்போ ஆரம்பிக்கிறோம் பாருங்க. ஒரு சிக்கனோட காலை மேலே படுக்க வச்சுருக்காங்க. ஸோ இங்கே பாருங்க, வா, எப்படி இருக்குது பாருங்க. இதுதாங்க சிக்கன் பீஸ். வாவ், சூப்பராக இருக்குல்ல? இது ஒரு ஓரமாக வச்சுருவோம். இங்கே பாருங்க, இதுலேயும் போட்டிருக்காங்க. எத்தனை பீஸ்? அடாடா, அங்கங்கே வருது பீஸ். இதாக ரெண்டு, எத்தனை பீஸு? பரவாயில்லைங்க. இந்த பீஸ் நிறையா இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு பிரியாணி நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துப்போமா? சொல்லும் போதே வாய் ஊற ஆரம்பிச்சு. சீரக சம்பா பிரியாணி ஃபஸ்ட்டு பிரியாணி. சூப்பராக இருக்குங்க, செம்ம ஃப்ளேவர். இப்போ பாருங்க, இந்த மல்லிகைப்பூ தொட்ட மாதிரி இருக்கும், பிச்சு பிச்சையாக இருக்குங்க. வேறு ஏதாவது அருமையாக இருக்கும். இது வந்து பிரியாணியில் போட்ட பீஸ் பார்த்துடுங்க. இது வந்து தனியாக வச்சுருப்பாங்க போல். மொத்தத்தில் லெக் பீஸ் தான். பிரியாணியில் போட்ட பீஸ் வச்சு சாப்பிடுமா? பிரியாணி எப்படி பஞ்சு பஞ்சாக இருக்கு பாருங்க. கறி சாப்பிடுமா? சாப்பிடும்போது அங்கே திருப்பிட்டாங்க, சாரிங்க. அதனால் இன்னொரு பீஸ் இருக்கு.
தோலை பாருங்க, சிக்கனோட தோல் ப்ளஸ் சோறு. அருமையாக இருக்குங்க, சூப்பராக இருக்குங்க. இப்போ பாருங்க சிக்கனோட அந்த தோல் ஸ்கின், ஐயோ இந்த தோல்லாம் சாப்பிட செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. எப்படி இருக்காரு ஆயிடா, வேற லெவலுக்கு பாருங்க. சாப்பிடுமா? அருமையாக இருக்கு. அப்படியே கொழுப்பு சாப்பிட்ட மாதிரியே ஒரு ஃபீல் இருக்கு. செம்ம டேஸ்ட் போங்க. இங்கே பாருங்க, இப்போ பிரியாணி ப்ளஸ் வெங்காயம் அப்படி உள்ள வச்சு பிதைச்சிட்டு இந்த கையில் வந்து வா, இது உள்ள வச்சு இந்த பிரியாணி கொஞ்சம் அள்ளி அது மேலே போட்டு அப்படி முடியுமா? சாப்பிடுமா? அருமையாக இருக்குங்க. எப்படி இருக்கு பாருங்க. வாவ், செம்ம சூப்பருங்க, சூப்பரோ சூப்பர். இப்போ லெக் பீஸை கடிப்போமா? வாவ், இந்த லெக் பீஸு எனக்கு தான், மல்லிகைப்பூ எனக்கு தான். அடாடா, லெக் பீஸ் சாப்பிட்டு கடிச்சு எவ்வளோ நேரம் ஆச்சு. தொட்டா ஒன்று முதல்ல. சரி, அந்த அளவுக்கு வேக வச்சுருக்கேன். ஐயோ உழுதுங்க. ஓகே, இப்போ பிரியாணி லெக் பீஸில் உள்ள கறி இங்கே வேறு தொட்டோட பிஞ்சு பிஞ்சு வந்துட்டு ஜூஸியாக இருக்குங்க. ஐயோ வேறு லெவல் போங்க. கொஞ்சம் வெங்காயத்தை உள்ள வச்சுப்போம், எந்த ஒரு குறை இல்லாமல் சாப்பிடணும். அவ்வளோதான். இதில் வந்து சிக்கன் குழம்புலேருந்து எடுத்து போட்டிருக்காங்க பார்த்தீங்களா பீஸ், அது வந்து செம்ம டேஸ்ட்டாக இருப்பாங்க. செம்ம பிரியாணி பாருங்க, கையெல்லாம் ஆயிலாக இருக்கு, அவ்வளோ ஆயில் கிடையாது, ஆனால் டேஸ்ட்டு ஃபேண்டாக்ஸ். நல்லா பெரட்டி அப்படி எடுத்து அவ்வளோதாங்க. நெஞ்சில் இருந்த குறுக்கெலும்பு இதெல்லாம் நிறையா இருக்கு. அப்படி இருக்குங்க. உரப்பு சரியான உரப்பாக இருக்குது. அப்படியே மல்லிகைப்பூ தண்டை மாதிரி தாங்க. கொஞ்சம் விட்டா கீழே விழுந்துட போல. ஐயோ ஐயோ வேறு சும்மா தேக்கு மரம் மாதிரி கலர் கலராக இருக்கு. உங்களுக்கு தெரியுமாங்க, எனக்கு கரண்ட் போயிட்டு, அதனால காலையில சாப்பிடவே இல்லை. சரி, இன்னைக்கு ஒரு பிரியாணி ஒரு படி பிடிச்சிக்கலாம் அப்படின்ட்டு பிரியாணியில் இறங்கியாச்சு. உங்களோட சப்போர்ட்லாம் நிறைய இருந்துச்சுன்னா தொடர்ந்து நான் சாப்பிட்டுக்கிட்டே இருப்பேன். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க எல்லாரும். அப்படி பார்க்குறவங்க கொஞ்சம் லைக் பண்ணி விட்ருங்க. ஆரம்பமாக குளிக்கிற இருந்து எடுக்கேன். ம் ம் நெஞ்செலும்புலாம் நல்லா இருக்கும். ம் ம் தயிர் வெங்காயத்தை வடிச்சு போட்டு ம் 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 எலும்புலாம் ஒன்றும் விடக்கூடாது. இந்த பிரியாணியோட ரேட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 120 ரூபாங்க. ஆனால் வந்து பிரியாணி கம்மியாக தான் இருக்குது. ஆனால் பீஸ் பரவாயில்ல. எல்லாம் சுரண்டி இருந்து படிச்சு இதெல்லாம் எலும்பு. ம். அப்படி இருக்கும். ஸோ எல்லாரும் சாப்பிட்டாச்சு.
இப்போ லெக் பீஸ் சாப்பிடும். தயிரில் கொஞ்சம் வாட்டி அந்த தயிரோடு சேர்ந்து சாப்பிடும்போது ம் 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 அதெல்லாம் உடஞ்சி வந்துட்டு இங்கே வரேன் இப்படி ஆயிட்டு. அப்பா கறி சாப்பிட்டே செவிச்சு போச்சு, இந்த தெவிட்டி போச்சுன்னு சொல்லுவாங்களா அந்த மாதிரி. ம் போதும்டாப்பா போதும். இந்த எலும்பு நல்லா இருக்கும் பார்த்துக்கங்க, சாப்பிடுமா? ம் அப்படி இருக்கும். ம் ம் அவ்வளோதாங்க, முழு சாப்பிட்ட திருப்தி இருக்கு. ம் உங்கள் முட்டை ரொம்ப ரொம்ப முறுக்க மாதிரி முறுக்கு முறுக்கு போயிட்டு இருக்கும். அவ்வளோதாங்க, முடிஞ்சாச்சு, கம்ப்ளீட் பண்ணியாச்சு. வேறு லெவலில். ஸோ இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணி விடுங்க, ரொம்ப பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.